ஆ வாங்க. Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் வந்து கோல்டோட ப்ரைஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு சாயந்தரம் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. காலையில் கோல்டு என்ன ப்ரைஸ் இருந்ததோ அதே ரேஞ்ச் தான், ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து. இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா இறங்கிறது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து ஐம்பது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், ப்ளஸ் ஆர் மைனஸ். அது ஏன் ப்ளஸ் ஆர் மைனஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகுது. ஆனால் காலையில் வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, நம்ம ரிசர்வ் பேங்க் கவர்னரான மல்கோத்ரா அண்ணன் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து விற்பாங்க, டாலர்ஸை வந்து விற்று அதை வந்து நம்ம இதை வந்து டேக்கிள் பண்ணுவாங்க. அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் சொன்னேன். அதுவே மாதிரி தான் நடந்தது. இன்றைக்கி வந்துட்டு டாலரும் கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருந்தது. அவங்க மல்கோத்ரா அண்ணன் விற்று சேவ் பண்ணதுனால இந்த ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போச்சு மைனஸில். ஓகேங்களா? இதுதான் இப்போக்கி அப்டேட்டு. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. சில்வர் வந்துட்டு நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ரெண்டு ரூபா வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஓகேங்களா? மகேந்திரன் சார், கோல்டு வந்து அப் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. ஆனால் வந்து அப் ஆகாமல் இங்கேயே நின்றுட்டு இருக்கு. ஏன் தெரியல. இந்த மாதிரி வார் சுச்சுவேஷன்லாம் வந்ததுன்னா கோல்டு வந்துட்டு பெருசாக ஹைக் ஆகி தான் மேலே தான் போகும். ஆனால் இந்த வாட்டி மட்டும்தான் இன்டர்நேஷ்னலாக வந்து பிஹேவ் பண்ணுது. எப்படின்னு சொல்கிறது, நடக்க வேண்டியது நடக்காமல் இருக்குது. அது எப்படிங்கிறதுக்கு என்னென்னா, கீழே வந்துட்டு நிறைய பை பண்ணுறாங்களோ, ஒரு வேளை இந்த இடத்துல நிற்க வச்சு இப்போ நிறையா பை பண்ணிட்டு இருக்காங்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுவாங்க. மொத்தமாக பை பண்ணால் மேலே போயிடும். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டு மூணுன்னு லாட்டை வந்து பை பண்ணி வைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. அது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ ஒரு மாதத்துக்கு வந்துட்டு டவுன் சைட் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது டாலர் கட் பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்குது. லாங் டேர்மில் கோல்டு வந்து மேலே தாங்க போக போகுது. இந்த ஷார்ட் டேர்மில் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, எங்கே எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இந்த மாதிரி வார் சுச்சுவேஷனில் வந்துட்டு பெரிய குண்டுகளை வந்துட்டு யாராவது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இப்போ ஏவுகணைகள் மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய குண்டுகளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இல்லை வந்து ஈரான் வந்து அவங்க கணவாயை வந்துட்டு மூடினாங்களோ, அங்கேருந்து குருடாயில் வரதை நின்றுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹைக் ஆகிறது பாசிபிள் ஜாஸ்தியாக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, கோல்டு வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்துட்டு இப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு சின்ன சின்ன ட்ராப்ஸ் வந்து வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. அது ஏன்னு பார்த்தா அந்த டாலர்ஸில் இறங்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பில் வீக்காக இருக்கிறதுனால நமக்கு அப்படியே கோல்டோட ப்ரைஸ் இங்கேயே நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து நூ நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் தான் இறங்கியிருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு டாலருக்கு மேலே இறங்கியிருக்கு. நூறு டாலர்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே இறங்கணும். மல்கோத்ரா அண்ணன் வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? யாசின் ஹாய்ண்ணா, ஹாய் ஹாய் யாசின். அடுத்தது வந்து பிலோ ஒன்பதாயிரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா? கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஒன்பதாயிரத்துக்கு கீழே வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியம்லாம் சொல்ல முடியாதுங்க. வார் சுச்சுவேஷன் இப்போ வந்து எக்ஸ்பெக்டேஷன் தான் இருக்குது. இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஒன்பதாயிரத்துக்கு கீழே வரும்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க. அங்கே வார் வந்து பெரிய லெவலில் வெடிச்சதோ, இல்லை ஒரு கண்ட்ரி வந்து சும்மா அணு ஆயுதத்தை நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அணு ஆயுதம் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இங்கே கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹை ஆகி போயிட்டே இருக்கும். அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது.
யூஎஸ் வந்துட்டு உள்ளார வரக்கூடாது. யூஎஸ் வந்து உள்ளார வந்தாலும் ரஷ்யா வருவாங்க, சைனா வருவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அது வந்து வார் வந்து பெருசாக ஆரம்பிச்சிடும். இப்போ வடகொரியாவும் வந்துட்டு தலைவர் கிம் ஜாங் உன் அவர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஈரான் மேலே அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுக்கு வார்னிங் கொடுத்துருக்காரு. தலைவரை பற்றி நமக்கு தெரியும், தலைவர்கிட்ட இல்லாத அணு ஆயுதம் கிடையாது, ஏவுகணைகள் கிடையாது. அதனால வந்துட்டு தலைவன் உள்ளார வந்தானா த எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால வந்துட்டு இப்போ எந்த கண்ட்ரியும் பெருசாக சண்டை போட்டுக்கூடாதுங்க. அதாங்க நம்மளோட ஆசை. சண்டை போட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சண்டை போடாமல் இருந்தாலே நம்ம எல்லாமே சேஃபாக இருக்கலாம். இப்போக்கி இருக்குது தான் சரிங்களா. கோல்டு ப்ரைஸில் இதுதான் அப்டேட்டு. அதுக்கப்புறம் நகை கடைகள் வந்துட்டு கோல்டை சேல்ஸ் பண்ணும்போது எனக்கு கம்மி ரேட்டு கிடச்சிதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. யார் ஏஜே ஜோ அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து கேட்கும்போது அப்படிதாங்க, நான் இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு பொருளை நீங்களே கொண்டு போய் விற்க போனீங்கன்னா அது வந்து கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. ஆ ஆ வந்துட்டு போயிட்டாங்க. ஆ ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஆ இப்போ வந்து நீங்கள் ஒரு பொருளை வந்து விற்க போனீங்கன்னா அது வந்து கம்மி ரேட்டில் தான் எடுத்துப்பாங்க. அவங்க ஏன்னா ஆள் இருக்குது, லைட்டிங் இருக்குது, அவங்க செலவுலாம் இருக்குது, அதுக்காக கம்மியாக தான் கொஞ்சம் எடுத்துப்பாங்க. நீங்கள் அதுக்கு கோல்டு காயினாக வாங்கினீங்கன்னா அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு பொருளை வாங்கியிருந்தாங்க, அவங்க வந்துட்டு மூக்குத்தியோ ஏதோ வளையலோ ஏதோ சொல்லி சொல்லியிருந்தாரு. அதை நீங்கள் விற்க போகும்போது அதில் வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு பார்த்து எடுத்துக்கங்க சரிங்களா. அதை வந்து நீங்கள் விற்கும் போது விற்கிற நீங்கள் விற்க மூட் மூடில் வந்து வாங்கினீங்கன்னா காயினாக வாங்கிக்கிங்க ஓகேங்களா. சரிங்களா, இதுதான் அப்டேட்டு. அதே மாதிரி நீங்கள் வாங்க போகிற கடையில் கேட்டுங்க, நான் இந்த காயினை கொண்டாந்து ரிட்டன் கொடுத்தேன்னா எனக்கு அமௌண்ட்டாக தருவீங்களா, இல்லை எப்படி எந்த அமௌண்ட் வந்து தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுங்க. அதை வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு செய்யுங்க சரிங்களா. இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.